ஒரு சின்ன குழந்தைய, செலீனா மாதிரி ஒரு குழந்தைய கூட்டிட்டு போறாங்க. போயிட்டு காந்திட்ட போயிட்டு அவங்க அம்மா, இந்த இவா எப்ப பார்த்தாலும் சீனி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறா, சீனி சாப்பிடக்கூடாதுன்னு கொஞ்சம் அவளுக்கு அறிவுரை சொல்லுங்க அப்படின்ட்டு காந்திட்ட அந்த அம்மா குழந்தைய கூட்டு போய் சொல்றாங்க. காந்தி சொல்லுகிறார், ஒரு ஒரு வாரம் கழிச்சு வாங்கம்மா அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். ஒரு வாரம் கழிச்சு திரும்பவும் அந்த குழந்தைய கூட்டிட்டு அந்த அம்மா போறாங்க. அப்ப அந்த குழந்தைய கூப்பிட்டு, இங்க பாருமா, நீ இனிமே சர்க்கரை சாப்பிடக்கூடாது, அதிகம் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா உனக்கு இந்தந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மாவுக்கு பயங்கர கோபம். இந்த மனுஷன் போன வாரமே இதை சொல்லியிருக்க வேண்டியாங்க, ஒரு வாரம் கழிச்சு வாழ்த்துட்டு திரும்ப வந்து அதே தானே சொல்ல போறாரு, அது எதுக்கு இதை போன வாரமே சொல்லியிருக்கலாமே அப்படின்ட்டு காந்திட்ட கேட்கிறான். காந்தி சொல்லுகிறான், அம்மா நீங்க உங்க பிள்ளைய கூட்டு வந்தப்ப உங்க குழந்தை சர்க்கரை சாப்பிடக்கூடாதுன்னு அறிவுரை சொல்ல சொன்னீங்க, அந்த நேரம் நானும் சர்க்கரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.